ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
துள்ளுமத வேட்கை ராகம் ஹம்சானந்தி தாளம் திஸ்ரமட்டியம்.
துள்ளுமத வேட்கை கனையாலே தொல்லை நெடு நீல கடலாலே. துள்ளுமத வேட்கை கனையாலே தொல்லை நெடு நீல கடலாலே. மெல்லவரு சோலை குயிலாலே மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருக மாலை தருவாயே. மெல்லவரு சோலை குயிலாலே மெய்யுருக மாலை தருவாயே. எல்லோ தமிழ் பாட தெளிவோடே செய்ய குமாரேச திரளோனே. எல்லோ தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமாரேச திரளோனே. வல்ல தொழு ஞான கழலோனே வல்ல தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே. வல்ல தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே.
பாடல் எண் 1048. துள்ளுமத வேட்கை கணையாலே. பொதுத் திருப்புகழ். துள்ளுமத வேட்கை கணையாலே செருக்குடன் வரும் மன்மதவேளின் கை செலுத்தும் மலர்பாணத்தாலும், தொல்லை நெடு நீலக் கடலாலே பழமையாய் உள்ள அல்லது துன்பத்தைத் தருகின்ற நெடிய நீல நிறக் கடலாலும், மெல்லவரு சோலை குயிலாலே, மெதுவாக வந்து குரலைக் காட்டும் சோலை குயிலாலும், மெய் உருகு மானே தழுவாயே, உடல் உருகி வாடும் மானனைய இந்த பெண்ணை அணைந்து அருளுக. தெள்ளு தமிழ் பாடத் தெளிவோனே, தெளிவு கொண்ட தமிழ்ப்பாக்களை பாட தெளிவு கொண்டவனே, தெளிவு கொண்ட சம்பந்தப் பெருமானே. செய்ய குமரேசத் திரலோனே, செம்மை வாய்ந்த குமரேசன் என பெயர் பெற்ற பராக்கிரமசாலியே. வள்ளல் தொழு ஞானக் கடலோனே, வள்ளல் பெருமானாம் சிவபெருமான் தொழுகின்ற ஞான திருவடிகளை உடையவனே. வள்ளி மணவாளப் பெருமாளே, வள்ளிக்கு மணவாளனாம் பெருமாளே, உடல் உருகி வாடும் மான் அணைய இந்த பெண்ணை அணைந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.